முதல்ல இந்த மாத துவக்கத்துல என்ன கிரகநிலைகள் மீன ராசி மீன லக்னத்திற்கு இருக்கு மேலும் இந்த மாதத்துல என்னென்ன பயிற்சி ஆகுது அந்த கிரக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன தான் அந்த பார்க்க அப்படி இந்த என்ன கிரகநிலைகள் மீன ராசிக்கு இருக்கு அப்படின்னா ராசிக்குள்ளேயே செவ்வாயும் ராகவும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல புதன் சுக்கரன் இணைவு ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் குரு இணைவு ஆமாங்க குரு பயிற்சி ஆயிடுச்சு மே மாசம் ஒன்னாம் தேதி குரு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மேச ராசியிலிருந்து மூன்றாம் இடமான ரிசப ராசிக்கு பயிற்சி ஆகிட்டார் அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலங்கள் குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தான் இருக்க போறார் அடுத்ததாக ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் ஏழரை சனியினுடைய துவக்க காலங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு மீன ராசிக்கு இதுதான் இந்த மாத இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய கிரகநிலை மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா முதல்ல உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் வைகாசி மாதம் ஒன்னாம் தேதி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலான பயிற்சி ஆடுவார் இந்த மாதம் முழுக்க சூரியன் மூன்றாம் பாவத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைதான் அடுத்ததா ரொம்ப முக்கியமான கிரகம் மீன ராசி மீன லக்னத்திற்கு சுக்ர பகவான் ஏன்னா சுக்ரன் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான கிரகம் மீனத்துக்கு மட்டும் அப்படி இருக்கக்கூடிய அமைப்புல வரக்கூடிய வைகாசி ஆறாம் தேதி பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த சுக்கர பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார் மேசத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார் ரிஷபத்துல அந்த சுக்கர பகவான் ஆட்சி பலம் முழுக்க முழுக்க பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு வைகாசி பதினெட்டுல வைகாசி பதினெட்டு முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் உங்க ராசிக்கு நாலு ஏழு கதிபதி இதுவரைக்கும் இரண்டாம் பாவத்துல இருந்தார் நல்ல பலன்கள் இருந்தாரு இப்போ அவரு ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அதாவது மே மாதம் கடைசி நாள் முப்பத்தொன்னு சப்போ மேசராசிலிருந்து புதனும் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார் ஆல்ரெடி அங்க சூரியன் குரு சுக்ரன் இப்போ புதனும் பயிற்சி ஆயிடுவார் அடுத்ததா வைகாசி மாசம் பத்தொன்பதாம் தேதி ரொம்ப முக்கியமான பயிற்சி யாருக்கு மீன ராசிக்கு இரண்டு ஒன்பது அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாக போறார் ராசியிலிருந்து ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாக போற இரண்டாம் இடம் அப்படிங்கிறது ராசி மேச ராசியில செவ்வாய் முழுக்க பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை செவ்வாய் பலமாக போறார் பாக்கியாதிபதி பலம் பெறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது அது அந்த சம்பவம் இப்போது நிகழ உள்ளது அடுத்ததா வைகாசி முப்பது இந்த மாச கடைசியில பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மிதுன ராசிக்கு சுக்கரன் பயிற்சி ஆடுவாரு ரிஷபத்திலிருந்து அதே போல வந்து வைகாசி முப்பத்தி ரெண்டு இதுவும் மாச கடைசியில தான் பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த புதன் பகவானும் ரிஷப ராசிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆயிடுவாங்க இப்ப ரெண்டு பேரும் நாலாம் இடத்துக்கு இந்த மாச தான் போறாங்க அப்ப மாச கடைசியில நடக்கக்கூடிய பயிற்சிகளுக்கு இங்க அதற்குண்டான பலன் சொல்லப்படுவதில்லை அதை அடுத்த மாசம் பார்த்துக்கிடலாம் இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் இதுதான் இதுதான் கிரக பயிற்சி இப்போ இந்த பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அந்த மாற்றத்தால் வரக்கூடிய பலாபலன்கள் என்னென்ன அப்படிங்கறத பார்க்கலாம் ஒவ்வொரு கிரகமா பார்த்துட்டுலாம் முதல்ல சூரிய பகவான் ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சூரியன்னாவே இந்த மீன ராசிக்கு கடன் நோய் எதிர்ப்பு வழக்கு சின்ன சின்னதான பஞ்சாயத்து சண்டை சச்சரவு இது எல்லாம் தரக்கூடிய கிரகம் சூரியன் இதெல்லாம் தரக்கூடிய கிரகம் சூரியன் இவர் எங்க போய் கொராருன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துல போய் போய்றாரு அப்போ முதல்ல இது பாசிட்டிவான விஷயம் என்னன்னா நல்ல தைரியத்தை கொடுத்துரும் எது நடந்தாலும் நம்மளால சமாளிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை கொடுத்துரும் இது ஒரு நல்ல விஷயம் எதிர்ப்புகளை போராடி ஜெயிப்பதற்குண்டான வல்லமையை கொடுத்துரும் அந்த எதிர்ப்புகளை ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிற புத்திசாலித்தனத்தை கொடுத்துரும் இயல் இசை நாடகத்துறை கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரபலமான ஒரு அமைப்பு மாறு மாறிடும் இவ்வளோ நாள் இந்த ஃபீல்ட்லேயே இருந்துட்டு இருக்கிறேன் எனக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த காலகட்டம் உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியனுடைய தசாபுத்தி அந்திரங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களை நல்ல லெவல்ல சுவிச் பண்ணி விட்டுரும் நல்ல மேலே தூக்கி விட்டுரும் அது நல்ல விஷயம் உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவர் அறியும் பண்ண இருக்கும் மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் சோ இதெல்லாமே சூரியன் மூன்றாம் பாவத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது நிறைய நன்மைகள் இருக்குது தைரியமா இருக்கலாம் குழந்தை பேருக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க சரியான மருந்துகள் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது போது குழந்தை பேருக்கு முயற்சி செய்யலாம் அந்த முயற்சி இந்த காலகட்டம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான ரிசல்ட்டை கொடுக்கும் இல்லை உங்களுடைய சுயஜாதகத்துல சூரியனுடைய தசாபுத்தி நடக்கணும் அவ்வளவுதான் மூணாம் இடத்து சூரியன் இத்தனை விஷயங்களை செய்கிறார் நல்ல விஷயங்களை செய்கிறார் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைவதற்காக வேலைக்காக சில பணி மாற்றங்களையோ இடமாற்றங்களையோ சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு இங்கிருந்து வேலை செஞ்சது போதும் அப்படின்னா மெயின் கம்பெனிக்கே போவோம் ஆர்ஜனுக்கே போவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனைகள்லாம் இருக்கும் வேலை மாற்றம் இடமாற்றம் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மேல் அதிகாரிகளினுடைய உதவியோடு தந்தையினுடைய உத்வேகத்தினோடு உங்களுடைய மாற்றங்கள் நடந்தேறும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் மாறுதல் பண்ணணும் ஆனா அதுக்காக என்ன பண்றதுன்னு தெரியல யாருகிட்ட ஹெல்ப் கேட்கறதுன்னு தெரியல அப்படின்னா மாமனார் தந்தை வயது மூத்த நபர்கள் தந்தை ஒத்த கிட்ட அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு நபர்கள்ட்ட உதவிகள் கேட்கலாம் அது உங்களுக்கு நல்லது ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்துக்கான வழித்தடத்தையும் அது காட்டி கொடுக்கும் அப்படிங்கறது சொல்லுது ஆனா பாருங்க ஆறாம் இடத்துல நோய் எதிர்ப்பு கடன் அப்படிங்கிற விஷயம் இருக்குது இல்லையா அப்ப ஆறாம் இடத்துல நோய் எதிர்ப்பு கடன் இருக்கு அப்படின்னா அந்த அதிபதி மூன்றாம் பாவத்துல வந்து உட்காரும் போது தாய்மாமன் கிட்ட இளைய கிட்ட அக்கம் பக்கத்தினர்கிட்ட தேவை இல்லாத கருத்து வேறுபாடுகளும் கருத்து மோதல்களும் சண்டை சச்சரவுகளும் முகம் முகம் பார்த்து பேசிக்க முடியாத அளவுக்கு பெரிய சண்டைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்போ சூரியன் மூணுல இருக்கு அப்படின்னா முதல்ல தன்னுடைய ஈகோவை கம்மி பண்ணிக்கணும் நம்மளுடைய ஈகோ நம்ம பேசக்கூடிய பேச்சுல நம்ம நடந்த கூடிய விதத்துல நம்முடைய செயல்லை வெளிப்படுங்க மூணாம் இடத்துல இருக்கிற சூட்டை அந்த வேலைத்தையும் செய்வார் செயல்ல வெளிப்படுத்துவார் நான் யார் என்பதை செயலில் வெளிப்படுத்தி நிரூபிக்க ட்ரை பண்ணிட்டே இருப்பார் செயலில் கொஞ்சம் கவனம் அதாவது நான் சொன்ன அந்த மூணு உறவுகளுக்கு புண்படாது மனசு புண்படாத வகையில சில செயல்களை செய்யலாம் கண்டிப்பா அக்கம் பக்கத்தினர் அப்படிங்கிறவங்க நம்மளுக்கு அப்படி ஆப்போசிட்டா மாறதுக்கு வாய்ப்பு உண்டு எதிரிகளாக வாய்ப்பு உண்டு ஸோ அவங்க கிட்ட மேக்ஸிமம் பேச்சு குறைச்சிக்கிறது நல்லது சொந்த வந்தாங்கன்னா கண்டிப்பா இப்ப மாமனார் ஆகட்டும் இளைய சகோதரர் மாட்டும் அவங்க எல்லாம் பார்த்துதான் ஆகணும் வேற வழி இல்லை ஆனா அக்கம் பக்கத்தினர்கிட்ட பேச்சு குறைச்சிக்கலாம் இல்லையா முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணிக்க முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணிக்கோங்க இது பிரச்சனைய எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் குறைக்கும் அதே போல புதுசாக ஏதாவது டாக்குமெண்ட் கையெழுத்து போடுறது புதுசாக டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறது புதுசாக ஏதாவது பேங்க்ல பணம் போடுறதோ இல்லை பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதோ இந்த மாதிரி காரியங்கள் பேங்க்கு பேப்பர் பேனா பென்சில் டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்களில் இந்த மாதம் எந்த ஒரு புதிய முடிவுகளும் புதிய நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டாம் ஒரு மாதத்துக்கு தள்ளி வைங்க ஏன் சார் தள்ளி வைக்க சொல்கிறீங்க அப்படின்னா அதனால் ஒன்றும் நன்மை இல்லையானா கண்டிப்பாக நன்மை இருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில மாறுபாடுகள் உண்டு ஆனால் இந்த காலகட்டம் செஞ்சால் கண்டிப்பாக அந்த நிலம் தொட்டோ என்ன என்ன ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றீங்களோ யாருக்காக உதவி செய்யறீங்களோ யாருக்காக ஜாமீன் போடுறீங்களோ அவர்களை தொட்டு அந்த அந்த சொத்தை தொட்டு பிரச்சனைகள் மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அதை பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத சொல்றோம் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போதுன்னா உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் படிப்படியாக முன்னேறுவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது இது ஒரு நல்ல விஷயம்தான் உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிறத சொல்லிடலாம் முடிஞ்ச அளவுக்கு ஈகோவை ரீச்சில் காட்ட வேண்டாம் யதார்த்தமான மனப்போக்கோடு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை இந்த சூரிய பகவான் சொல்றாரு அப்படிங்கறத புரிஞ்சுப்பாங்க அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கர பகவான் உங்க ராசிக்கு மூணு எட்டுக்கு அதிபதிங்க அவர் எல்லா இடத்துலையும் நன்மைகளை செய்வார் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா செய்ய மாட்டார் துலா சாரி மீன ராசி மீன லக்னத்திற்கு அவர் நல்ல பலன்களை செய்யறது அப்படிங்கிறது அரிதிலும் அரிது ரொம்ப ரொம்ப ரேர் சோ அப்படி நல்ல பலனை செய்யணும் அப்படின்னா அவர் லக்னத்தில் இருக்கணும் ஸோ அதுதான் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு அப்போ இந்த சுக்கிர பகவான் மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் எப்போ அப்படின்னா வைகாசி ஆறாம் தேதி மூணாம் இடத்துல சுக்கிர பகவான் வந்ததையும் பெண்கள் மூலமாக தேவையில்லாத கருத்து வேறுபாடும் கருத்து மோதலும் மன அழுத்தமும் வருவதற்கு வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி தருவார் உங்களுடைய சுய முயற்சியின் பேரில் நீங்க தப்பே பண்ணியிருக்க மாட்டீங்க ஆனா உங்களை பிளேம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இங்க வந்தாச்சு அப்படிங்கறது விஷயத்தில் கவனம் ஃபர்ஸ்ட் எடுத்ததையும் சுக்கரன் வைகாசி ஆறு பத்தொன்பது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மூணாம் பாவத்துக்கு போயிட்டாருனாவே பெண்கள் கிட்ட கவனமா இருக்கணும் முக்கியமா அது மூணாம் பாவம் அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட கவனமா இருக்கணும் இல்லைன்னா அது அதிகப்படியான மன அழுத்தத்தை தரக்கூடிய அளவுக்கு அந்த விஷயம் வந்து பூமப்பாய வெடிச்சிடும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது சோ கவனம் தேவை அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க ரெண்டாவது இந்த டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் பேப்பர் பேனா பென்சில் சம்மந்தமான விஷயங்கள் ஆல்ரெடி சூரியன் இருக்கிறது நெகட்டிவ் தான் கூடவே சுக்கரனும் அந்த வைகாசி ஆறாம் தேதிக்கு மேலே சுக்கரனும் உள்ள வந்துறதுனால தொடவே கூடாதுங்க தொடவே கூடாது உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்லாட்டும் வீடு வாகனம் இப்படி உங்களுக்கு தேவையான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறத நோட் பண்ணி வச்சிருப்பீங்க இல்லையா அது இந்த மாதத்துல ஏதாவது நிறைவேற்றிக்கலாம்னு நினச்சிட்ருப்பீங்க இல்லையா புதியதாக எந்தவித மாற்றமும் செய்யாமல் இந்த மாதத்தை கடந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக மைண்ட் வச்சுக்கோங்க அப்படி எதாவது அதை பண்ணுற இதை பண்ணுறேன்னு நினச்சிட்டு ஏன்னா ஆல்ரெடி ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மூன்றாம் பாவத்தில் தான் இருக்கிறார் மாற்றத்தை விரும்பக்கூடிய பாவத்தில் தான் இருக்கிறார் ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாற்றங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லி செய்யும் போது அதன் மூலமாக அனாவசியமான வம்பு வழக்கு பிரச்சனைகள் அவமானம் கோர்ட்டு கேஸ் வரை எடுத்துட்டு போறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு நீங்க செய்யக்கூடிய மாற்றத்தை பொறுத்து உங்களுடைய சுய ஜாதகத்துல அந்த சூரிய பகவானும் அந்த சுக்கர பகவானும் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து மாறுபாடுகள் இருக்கும் ஆனா இந்த மாதம் சூரியனும் சுக்கரனும் மூன்றாம் இடத்தில் கூடியிருப்பது அவ்வளவு நன்மை அல்ல அளவு சகோதரத்தையும் மாமனாரையும் சற்று அவங்களை கிட்ட கொஞ்சம் விலகி இருப்பது நல்லது அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க விலகி இருப்பது நல்லது ஆல்ரெடி கொஞ்சம் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள கொஞ்சம் எல்லாம் வரும் இருந்து இப்போ விலகி இருக்கிறதே நல்லது அவ்வளவுதான் அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது சுக்கிரபகன் இன்னும் சில வேலைகளை செய்யறாரு என்னன்னா இயல் இசை நாடக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அபரிவிதமான படைப்பாட்டலை தருகிறார் எவ்வளவு நல்ல விஷயம் தெரியுமா அது அதாவது வந்து யாருமே யோசிக்காத விஷயத்த இவங்கள யோசிக்க வைப்பார் புதுசா ஒரு விஷயத்த ஒரு ஒரு பாட்டுன்னா பாட்டு புதுசா ஒரு கிரியேஷன் உண்டாகும் புதுசா ஒரு டியூன் கிடைக்கும் எல்லாருத்துக்கும் பிடிச்ச மாதிரியான டியூனா இருக்கும் காதில் கேட்கறதுக்கு அப்படியே சின்ன குளிர்ச்சியா இருக்கும் ஸோ அந்த மாதிரியான சில முக்கியமான மாற்றங்களை இந்த சுக்கர பகவான் செய்ய போகிறார் ஒய்யலசி நாடகத்துறை கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குட் அவங்களும் பெண்கள்கிட்ட கவனமாக தான் இருக்கணும் அதே போல் அக்கம் பக்கத்தினர் மாமனார் பிளேசகர் கவனமாக இருக்கணும் ஆனால் இந்த துறையில் இருக்கிற பட்சத்தில் இவங்க மேலே வந்துடுவாங்க அதே போல் வந்து மொபைல் ஷாப் வச்சுருக்குறாங்க டெலிகம்யூனிகேஷனு கொரியர் வச்சிருக்கிறவங்க போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கணும் இவங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும் பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சிருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் தொழில் அப்படியே சூப்பராக ஓடும் நல்ல வியாபாரம் ஆகும் நல்லா சம்பாதிக்க முடியும் அந்த சுக்கரன் மூன்றாம் இடத்துல இப்படி ஒரு வேலையை செய்கிறாரு அதே போல் காது மூக்கு தொண்டை சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் உடல் தொந்தரவுகள் இருந்ததுன்னா அது படிப்படியாக நீங்கிறதுக்கு உண்டான வேலையை அந்த சுக்கரன் செய்துட்டு போவார் ஸோ இதெல்லாமே நல்ல விஷயம் அடுத்ததா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய இருகம் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம் வரக்கூடிய வைகாசி மாசம் பதினெட்டாம் தேதி முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அப்ப முதல் பதினெட்டு நாட்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல தான் இருக்கிறார் அந்த புதன் இப்ப வருமானம் அப்படிங்கிறது நண்பர்கள் மூலமாகவும் வாழ்க்கை துணையின் மூலமாகவும் தாய்வழி உறவுகள் மூலமாகவும் வண்டி வாகனம் வீடு சொத்து சோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு கையில் காசு பணம் புரள்றதுக்கு உண்டான வேலையை அந்த புதன் பகவான் செஞ்சுருப்பார் அட்லீஸ்ட் நிலத்தின் பேர்லயோ வீட்டின் பேர்லயோ வாகனத்தின் பேர்லயோ கடன் வாங்கியாவது கையில் காசு பணம் வச்சுருப்பீங்க அப்படிங்கிற விஷயத்தை அந்த புதன் சொல்றார் வருமானத்தை அவர் தடை செய்யல முதல் பதினெட்டுனா இருக்குல்ல அதுக்கப்புறம் அந்த ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போகிறார் புதன் ஆறாம் அதிபதி மூணில் நான்காம் அதிபதி மூணுல அப்படிங்கும் போது இப்போ வைகாசி பதினெட்டுலருந்து அதான் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வண்டி வாகனத்தில் கவனம் வேணும் நிதானம் வேணும் நிதானம் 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 அப்படிங்கிறது ஏன்னா உங்களுக்கு ஒன்றும் ஆக போறது கிடையாது அங்கே உங்களுக்கு உடல் தொந்தரவுகளோ இல்லாத விபத்துகளோ அந்த இது மாதிரி எல்லாம் ஆக போறது கிடையாது வண்டி கண்டமாயிடும் வண்டிக்கு செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும் ஓகே குழந்தைகளை படிக்க வைக்கலாம் பிடிக்கலாம் புதுசா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் கார்த்திகம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அது உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் கூடவே வந்து அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம் சுக்கரனோடையும் சூரியனோடையும் குருவோட இணையது எப்போ வைகாசி பதினெட்டுக்கு மேலே குருவோட போய் அந்த புதன் இணையிறார் சூப்பரா இருக்க போது பிரிந்திருந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்றதுக்கு வாய்ப்புகளை இந்த நீங்க எதிர்பார்க்கலாம் எப்போ பதினெட்டு வைகாசி முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அதுக்குண்டான சூழலை நீங்க எதிர்பார்க்கலாம் யார் வருவா நம்மளை தேடி அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை தேடி வருவாங்க அது ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயமா பார்க்கப்படுது மற்றபடி புது முயற்சிகளை தவிர்த்துக்கிறது நல்லது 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 அப்படிங்கறத மைண்ட்ல நல்லா உள்வாங்கிக்கோங்க சரி ரைட் அடுத்ததாக செவ்வா செவ்வாய் என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா பாருங்க ராசிக்கு இரண்டு ஒன்பதுக்கு அதிபதி செவ்வா பகவான் நல்ல பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியே அவர்தான் நல்ல வருமானத்தை தரக்கூடிய கிரகம் அவர்தான் அவர் போய் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி கூட பயங்கர ஸ்டேஜரியோட கடந்து இப்ப செவ்வாய் கூட இருக்கார் செவ்வாயும் போட்டு பிழிஞ்சு எடுத்துச்சு சாரி ராகு கூட இருக்கார் ராகுவும் போட்டு பிரிஞ்சு எடுத்துருச்சு செவ்வாய இப்ப அந்த செவ்வாய் என்ன பண்றாருன்னா ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இது என்ன சொல்ல வருது அப்படின்னா பொருளாதார ரீதியாக இருந்து வந்த அத்துணை விதமான தடைகளும் படிப்படியாக உங்களுக்கு நீங்கும் வெளியில கொடுத்துருந்த பணம் வராத பணம் இந்த காலகட்டம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படி ரொம்ப நாளா கொடுத்துருக்குறேன் இப்ப காசை கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு குறைந்தது இரண்டு நல்லெண்ண தீபம் போட்டு முருகன் திருநீர் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க கண்டிப்பா உங்களுக்கு வர வேண்டிய தொகை உங்களை வந்து சேர்ந்தே தீரும் ஓ பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டாகும் குடும்பத்துல நல்ல ஒற்றுமை உண்டாகும் குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேச்சுவார்த்தைகளாக பேசுவதற்கோ இல்லை அது சம்மந்தமான சில முயற்சிகள் செய்வதற்கோ உண்டான ஒரு அற்புதமான நாளாக அற்புதமான மாதமாக இந்த மாதம் உண்டாகிறது செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அதே போல சொன்ன வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிறது உங்க ஆள் மனசுக்குள்ள எப்பவுமே ஓடிட்டு இருக்கிற ஒரு விஷயம் நம்ம சொன்னோம்னா அது சொன்ன மாதிரி நடந்துக்கணும் பத்து மணிக்கு அங்க இருக்கிற அப்படின்னா கரெக்டா ஷார்பா பத்து மணிக்கு போயிடணும் கொஞ்சம் முன்ன பின்னாச்சுன்னா மீனை ஒத்துக்கிடாது பர்ஃபெக்ஷனை பார்க்கணும் சொன்னா சொன்ன மாதிரி இருக்கணுங்கிறது நினைக்கக்கூடிய அமைப்பு ஆனா மீனம் என்ன பண்ணதுன்னா மற்றவங்க அதே பன்ச்சுவாலிட்டி எதிர்பார்க்கும் அது எல்லாத்துக்கிட்டையும் சக்சஸ்ஃபுல் இல்லை அதனாலயே நிறைய நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அவங்க வாழ்க்கையில பார்த்துருக்காங்க சோ அதை பத்தி இங்கே பார்க்க போறது கிடையாது செவ்வாய் ஒன்பதாம் அதிப ஆகி இரண்டாம் பாவத்துல பலம் பெற்று ஒன்பதாம் இடத்தையும் தன்னுடைய எட்டாம் வரவைய பார்க்கறதுனால மேலதிகாரிகள் மூலமா தேவையான தன வரவு பொருளாதார உதவிகள் கிடைக்கும் தந்தை ஒளி உறவுகள் மூலமாகவும் உங்களுக்கு பொருளாதார உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சொல்கிறது அப்போ இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்ததையும் மேக்சிமம் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளில் ஒரு எண்பது சதவீதம் ஆகும் நிவர்த்தி ஆகும் எண்பது சதவீத பிரச்சனைகள் உங்களை உங்களை விட்டு அப்படியே விலகி நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு செவ்வாய் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் மாத கடைசியில் பார்த்துட்டிங்கன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வைகாசி முப்பத்தி ரெண்டான அந்த ரெண்டாம் தேதி அன்னைக்கு பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிடுவார் வைகாசி முப்பதில் பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சுக்கர பகவானும் அங்கே பயிற்சி ஏறுவாருங்கிறதுக்கு அப்போதான் அதுதான் மாத கடைசியில் நடக்காத பத்தி இப்போ பேச அவசியம் கிடையாது அதனால எந்த பாதிப்பும் இப்போதைக்கு உங்களுக்கு இல்லை அப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்களை பார்த்துட்டோம் சின்ன சின்ன நெகட்டிவ்களும் இருக்கு அந்த மூன்றாம் பாவம் சம்பந்தப்பட்ட நெகட்டிவான சில விஷயங்களும் இருக்கு ஸோ அப்போ அந்த நெகட்டிவை பாசிட்டிவா மாற்றிக்கிறதுக்கும் ஆல்ரெடி இருக்கக்கூடிய விஷயங்களை அனுபவிக்கிறது பாசிட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்களை அனுபவிக்கிறதுக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்பிள் அருகில் இருக்கக்கூடிய மலை மேல் உள்ள முருகன் இல்ல பக்கத்துல கீழே இருந்தாலும் பரவாயில்ல முடிஞ்ச அளவுக்கு மலை மேலே போயிட்டீங்கன்னா இன்னும் சிறப்பு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு தேனு மாவு வாங்கி